துண்டன் சுயமதிய நெறி என்று உகந்து சாயாதே, அதில் நீ மகிழ்ந்து மாயாதே, அதில் நீ மகிழ்ந்து மாயாதே.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமாய் இயேசுவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த அருமையான நாளிலே கர்த்தர் வார்த்தை பிரசங்கி 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை கெட்டு நாறிப்போக பண்ணும், ஞானத்திலும் கனத்திலும் பேர் பெற்றவனை சொற்ப மதியீனம் அப்படியே செய்யும். ஒரு நல்ல வார்த்தை, சொற்ப மதியீனம். சிலர் சொல்லுவாங்க இல்லையா, நான் அந்த காரியத்தை செய்யும் போது நான் என் மதியீனத்தினால நான் இதை செஞ்சிட்டேன், நான் தெளிவா இல்லை, என் மதியீனம் கரம் கொடுத்துட்டேன் அப்படி சில பேச்சில் அப்படி சொல்லுவாங்க. இந்த சொற்ப மதியீனம் என்ன செய்து பாருங்க, ஒரு மனுஷனை ஒரு செகண்டில் என்ன செஞ்சிடும், அப்படியே மாத்திரும். ரொம்ப கவனமா இருக்கணும், ரொம்ப கவனமா இருக்கணும். அந்த பவுல் சொல்றாரு, தெளிவுள்ளவங்களா இருங்க, தெளிந்த புத்தி உள்ளவங்களா இருங்க அப்படிங்கிற. தெளிந்த புத்தியா இருக்கணுமா? எந்த நேரத்திலும் ஒரு தெளிந்த புத்தி நமக்கு தேவை, அவசியம். சொற்ப மதியீனம். நேபுகாத்நேச்சாரு நல்ல அரண்மனை கட்டியிருக்கிறாரு, பாராட்ட வேண்டிய விஷயம்தான். அதை பார்த்து ரசிக்கலாம், தப்பே கிடையாது இல்லையா? வீடு கட்டுறது ஒரு சந்தோஷம் தானே. அதை பார்த்து அவங்க என்ன சந்தோஷப்பட்டிருக்கலாம், ரசிச்சிருக்கலாம். ஆனா, ஒரே ஒரு வார்த்தை அவர் நினைக்கிறேன் என்ன அப்படின்னா, அவ்வளோ பெரிய அரண்மனை குறித்து அவர் சொல்றாரு, இது நான் கட்டின மகாபெரிய பாபிலோன் அல்லவா? ஒரு எண்ணம் அவருக்குள்ள வந்துட்டு இல்லையா? வேதம் சொல்லுது பாருங்க, வானத்துல சத்தம் வந்துச்சா, நீ மனுஷரிலிருந்து தள்ளப்பட்டாய், மிருகமா மாறிட்டானே. சொற்ப மதியீனம் எவ்வளவு குயிக்கா அவனை வெளியே கொண்டு வந்துட்டு பார்த்தீங்களா? நல்ல வேலையில இருப்பாங்க சிலர், நல்ல அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பாங்க, நல்ல வருமானம், நல்ல சேலரி கிடைக்கும், நல்ல ஹை போஸ்ட்ல இருப்பாங்க. அவர் ஏதோ ஒரு பணத்துக்கு ஆசைப்பட்டு, லஞ்சத்துக்கு ஆசைப்பட்டு, ஒரு 500 ரூபா, ஒரு 5000 ரூபா பணத்துக்கு ஆசைப்பட்டு 1 லட்ச ரூபா சம்பளத்தை இழந்து இருக்கிறான். அவன் சொல்லுவாங்க, நல்ல மனுஷன் ஐயா, இவர் இப்படி செஞ்சிட்டார் ஐயா, ஏன் இந்த காரியத்தை இப்படி செஞ்சாரு? மதியீனம், மதியீனம். நிறைய அம்மாமார் கூட, நிறைய பெண்கள் கூட நல்ல கணவனை இழந்துட்டு இருக்கா. மதியீனம். உன் சுய புத்தியின் மேல் சாராதே. பைபிள் வசனம் சொல்லுது, சுய புத்தியின் மேல் சாராதே, தெளிந்த புத்தி உள்ளவனா பவுல் சொல்ற, தெளிந்த புத்தி உள்ளவனா இருங்க. இந்த அநேக பெண்கள் கணவனை இழந்து போன நிலையில இருக்கிறாங்க. மதியீனமான செயலை விட்டுட்டாங்க. ஆமா, கணவன் போய் உட்கார்ந்து வாழ்றதுக்கு அவங்களுக்கு பிடிக்கல. நிறைய பேர் பிரிஞ்சு கிடக்கிறாங்க. மதியீனமான செயல். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நான் கவனமா இருக்கணும். நம்ம மதியீனத்துக்கு இடம் கொடுக்க கூடாது. ஆமா, நம்ம அறிவில்லாம செஞ்சிடக்கூடாது. அறிவில்லாம செஞ்சிட்டேனே, அது யாரை வேணாலும் சொல்லப்பட்டு பார்த்தீங்களா, செத்த ஈக்கள் தைல கரண்டி தைல தெரிஞ்சுமா கெட்டு நாரி போக பண்ணும். நல்ல பேர் பெற்றவங்களா இருக்கலாம், புகழ் பெற்றவங்களா இருக்கலாம், பெரிய கோடீஸ்வரர்களா இருக்கலாம், சமுதாயத்தில் நல்ல ஹை லெவலில் இருக்கலாம். ஆனாலும் அந்த மதியீனத்துக்கு நம்ம இடம் கொடுத்துட்டோம் அப்படின்னா கீழே வந்துடுவான் ஒரு செகண்ட்ல. அவர் யாரும் மதிக்க மாட்டாங்க. மதியீனம் மதியீனம் அப்படியே செய்யுமா, சொற்ப மதியீனம் அப்படியே செய்யும். அழகா பிரசங்கி சொல்றாரு. நம்ம கவனமா இருக்கணும், தெளிந்த புத்தி உள்ளவரா இருக்கணும். ஒரு காரியத்தை முடிவு எடுக்கும்போது யோசித்து அழகா முடிவு எடுக்கணும். நம்ம அறிவில்லாம செஞ்சிடக்கூடாது. நிறைய பேர் எப்படிதான் நீங்க இருக்கிற குடும்பத்தை நடத்த தெரியல, மதியனத்துக்கு இடம் கொடுத்துட்டு இருக்காங்க, கெட்ட காரியத்துக்கு இடம் கொடுத்துட்டு இருக்காங்க. தெளிவா குடும்பத்தை நடத்த தெரியல அநேகருக்கு. யாரோ சொன்னாங்கன்னு சொல்லி அந்த பேச்சை கேட்டு கணவனை விட்டு அம்மா வீட்டில் போய் உட்காந்துடுறாரு. யாரோ சொன்னாங்கன்னு சொல்லி நல்ல மனைவியை விட்டுட்டு இவரு யார் பேச்சை கேட்டு கேட்டு வீட்டில் போய் உட்காந்துடுறாரு. நல்லா கவனிங்க, மதியீனத்துக்கு நீங்க இடம் கொடுக்குறீங்க. அந்த மதியீனம் உங்களை என்ன செய்யுது? தனிமைப்படுத்திடும். நேபுகாத்நேச்சாரை தனிமைப்படுத்திட்டு மதியீனம் கொண்டு போயிட்டு காட்டுக்குள்ள கொண்டு போயிட்டு மிருகமா மாறிட்டான். அப்புறம் பல வருஷம் ஆகிட்டு வர்றதுக்கு அவன் திரும்பி. கவனம் கவனம். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் வாசனை உள்ளவங்களா இருக்கலாம், நல்ல சாட்சி உள்ளவங்களா இருக்கலாம், நல்ல பேர் பெற்றவங்களா இருக்கலாம். அநேகருக்கு நம்ம நல்லவங்க தான், நல்லவங்க தான். மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை. பாருங்க, சிலர் பாருங்க நல்ல உயர்ந்த போஸ்ட்ல இருக்கிறாங்க, நல்ல ஒரு தலைமைத்துவத்தில் இருக்கிறாங்க. பாருங்க, பெண் ஆசையில விழுந்துறதுனால, அந்த இச்சைக்கு இடம் கொடுத்ததுனால என்ன செய்றாங்க? கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறாங்க. கேவலமா இருந்து இல்லையா? தலை காட்ட முடியுமா? அது ஊருக்குள்ள திரும்ப வர முடியுமா? தன் மனைவி பிள்ளைகள் என்னாச்சு நிலைமை யோசனை பண்ணி பாருங்க. சொற்ப மதியீனம், சொற்ப மதியீனம். மதியீனத்துக்கு இடம் கொடுக்காதங்க. யோசித்து முடிவெடுங்க, கவனமா இருங்க, தெளிந்த புத்தி உள்ளவரா இருங்க, தேவனுடைய கரத்தில் இருங்க. முக்கியமா ஆண்டவர்கிட்ட ஆலோசனை கேட்டு நடங்க. தேவன் உங்களை நடத்துவார். ஒரு நாள் வெக்கப்பட்டு போக மாட்டீங்க. ஜெபிப்போம். அன்பின் பரலோக தகப்பனே, நாங்கள் துதிக்கிறோம். இந்த அருமையான நல்ல வேளைக்காய் நன்றி. இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் மதியீனமான செயலுக்கு இடம் கூடாதபடிக்கு ஆண்டவர் தெளிந்த புத்தி உள்ளவரா இருக்க, யோசித்து முடிவெடுக்க, தேவனை சார்ந்திருக்க கிருபைத்தாரும். மாம்சத்தை சார்ந்து ஒரு நாள் முடிவெடுக்காதபடிக்கு ஆண்டவர் சார்ந்திருக்க கர்த்தர் கிருபை செய்யும்படியா செபிக்கிறோம். தேவையில்லாத காரியங்களை சிக்கி தங்கள் வாழ்க்கையை நஷ்டப்படுத்தி விடாதபடிக்கு தெளிந்த புத்தி உள்ளவர்களா இருக்க கிருபைத்தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.